ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி 21. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அபிநயா மீது கொண்ட காதல் அதன் உச்சத்தை தொட்டு நிற்க இன்று இரவு எப்படியும் அபிநயா தனக்கு இணங்கி விடுவாள். தன் காதலை அதன் தீவிரத்தை அவளுக்கு உணர்த்தி தன் இளமை பசிக்கு அவளை விருந்தாக்கி விடலாம் என்று மனதில் ஆயிரம் ஆசைகளோடுதான் இரவு உணவுக்காக அவளையும் அழைத்துக் கொண்டு மற்றவர்களோடு அந்த ரோட்டோர கடையை நோக்கி நடந்தான் கார்த்திக். அவளோடு அவன் ஒட்டி உரசி நடக்க அவனது அந்த ஸ்பரிசமே அவளது உணர்ச்சிகளை தூண்ட அவனது காந்த பார்வையில் அவள் சொக்கிதான் போகிறாள். இது வேலைக்காகாது, இன்னைக்கு நைட் நான் இவரோட ஸ்பெண்ட் பண்ணா அவ்வளோதான். அவள் மனம் அவளை எச்சரிக்க, சார் நான் என்னுடைய மொபைலை ரூம்லயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், நான் போய் எடுத்துட்டு வந்துட்டேன் சார், ரூம் கீயை கொடுங்க அவள் கார்த்திக்கிடம் கேட்க அவன் அரை சாவியை அவளிடம் கொடுக்க அதை வாங்கி கொண்டு திரும்பி நடந்தவள் நேராக ரிசப்ஷனுக்கு வந்தாள். மேம், எனக்கு ரூம் ஏதாவது காலி ஆகுதா என்று கேட்டாள். ஆம் சார், 3 ரூம் காலி ஆகுது. ஆனா சார் 3 பேர் வெயிட் பண்றாங்க, அவங்க முன்னாடியே ரூம் புக் பண்ணியிருக்காங்க ரிசப்ஷனிஸ்ட் கூற. ஓ நோ, அதுல ஒரே ஒரு ரூமை மட்டும் எங்களுக்கு கொடுங்க மேம் பிளீஸ் அவள் கெஞ்ச. சாரி சார், என்னால எதுவும் பண்ண முடியாது, நீங்க முன்னாடியே ரூம் ஏதாவது காலி ஆகும் போது சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லல, அதனால சாரி சார், பிளீஸ் பிளீஸ் எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி கொடுங்க என்றவள் தன் பாக்கெட்டில் இருந்து 500 ரூபாய் தாள்கள் சிலதை எடுத்து ரிசப்ஷனிஸ்டின் கையில் திணித்தாள். ஐயோ சார், நாங்க இதெல்லாம் வாங்கக்கூடாது, இங்க சிசிடிவி கேமரா எல்லாம் இருக்கு, யாராவது பார்த்தா தப்பாயிடும். ஓகே, எனக்கு அது புரியுது, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். நான் உங்க கையில காசு திணிச்சது எந்த கேமராவிலையும் பதிவாகி இருக்காது, நானும் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். பிளீஸ் எனக்கு எப்படியாவது ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. ஓகே சார், இன்னொரு ரூம் காலி ஆகுது, அதை நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். எவ்வளவு டைம் ஆகும்? அது ஒரு 1 hour ஆகும். நாங்க இப்ப வெளியே போறோம், திரும்பி வரும்போது எப்படியும் 1 மணி நேரத்துக்கு மேல ஆயிடும். எங்களை பார்த்ததும் கூப்பிட்டு ரூமை கொடுத்துடுங்க please. Okay sir, thank you என்றவள் அப்படியே திரும்பி நடந்தாள். ஹோட்டல் வாசலுக்கு வரும்போது அனைவரும் அவளுக்காக அங்கேயே காத்து நிற்கிறார்கள். அவர்களோடு வந்து இணைந்தாள் அபிநயா. அனைவரும் அந்த கடையை நோக்கி நடந்தனர். அனைவரும் பொறுமையாக உணவை முடித்த பிறகு மலை சரிவுகளில் ஒளிரும் மின் விளக்குகளை பார்த்து ரசித்தபடியே சிறிது நேரத்தை கழித்துவிட்டு ஏதேதோ பேசியபடியே மெதுவாக நடந்து ஹோட்டலை அடைந்தனர். ரிசப்ஷனை தாண்டி அவர்கள் நடக்கும் போது சார் என்று அழைத்த ரிசப்ஷனிஸ்ட், ஒரு ரூம் ஃப்ரீயா இருக்கு, வேணுமா என்று கேட்டாள். ரூம் ஃப்ரீயா இருக்கா? அப்படின்னா சார் அந்த ரூமை எனக்கு கொடுங்க. நேத்து நைட்டு கீழே படுத்ததாலேயோ என்னவோ சரியா தூங்கவே முடியல. இன்னைக்கு நைட்டாவது நிம்மதியா தூங்கணும்னு ஆசைப்படுறேன் சார். முந்திக் கொண்டு விக்னேஷை பார்த்து அபிநயா கூற கார்த்திக் அவளை முறைத்தான். கார்த்திகை பார்த்த விக்னேஷ், என்ன கார்த்திக், அந்த ரூம்ல பெட் பெருசா தானே இருந்தது, இவரை பெட்லயே படுக்க சொல்லி இருந்திருக்கலாமே. என்னுடைய செக்ரட்டரிய நான் பெட்ல தான் படுக்க சொன்னேன், அவரும் அங்க நிம்மதியா படுத்து தூங்கினாரு. சார் மேல எந்த தப்பும் இல்ல, நான் கொஞ்சம் ஃப்ரீயா படுத்து தூங்குற டைப். சார் பக்கத்துல படுத்தா காலை கையெல்லாம் நீட்ட முடியாது, அதனால சார் எவ்வளவு சொல்லியும் நான் தான் கேட்கல. ஓ அப்படியா, ஓகே, அந்த ரூம் உங்களுக்கே கொடுத்துட்றேன், thank you sir என்று அவள் கூற, தன் திட்டமெல்லாம் தவிடுபடியான கோபத்தில் பற்களை நரநரவென்று கடித்த கார்த்திக் அமைதியாக நிற்க விக்னேஷ் சென்று அந்த ரூம் கீயை வாங்கி வந்து அபிநயாவிடம் கொடுத்தான். Thank you sir என்றவள் அந்த அறையை நோக்கி நடக்க அனைவரும் அவரவர் அறையை நோக்கி நடந்தனர். இரவு கார்த்திக் தன் அறைக்கு வருவான் அல்லது போனாவது செய்வான் என்று எதிர்பார்த்த அபிநயாவுக்கு ஏமாற்றம். அவன் அவளை கண்டு கொள்ளவே இல்லை. மறுநாள் காலை ஊட்டியிலிருந்து பயணமானவர்கள் கோவையில் சந்திக்க வேண்டியவர்களை சந்தித்துவிட்டு இரவு விமானத்தில் மும்பை புறப்பட்டனர். மும்பையை அடையும் போது அதிகாலை ஆகிவிட்டது. ஒரு ஹோட்டலில் அறை எடுத்துக் கொண்டவர்கள் நன்றாக உறங்கி ஓய்வெடுத்த பிறகு இடங்களை சுற்றி பார்க்க புறப்பட்டும் விட்டனர். கார்த்திக் அபிநயா மீது இருக்கும் கோபத்தில் அவள் அருகில் கூட செல்வதில்லை. விலகியே நடக்க அவனது அருகாமையை அவள் மனம் விரும்பியது. தன் மீது இருக்கும் கோபத்தை தான் அவன் இப்படி வெளிப்படுத்துகிறான் என்பது அவளுக்கு புரியாமல் இல்லை. ஆனாலும் அவனது அந்த செயல் அவளை காயப்படுத்தவே செய்தது. அவனை எப்படி சமாதானம் செய்வது என்று அவள் யோசித்தாள். இடங்களை சுற்றி பார்த்துவிட்டு அறைக்கு திரும்பும் போது, சார் ஒரு சின்ன டவுட் இருக்கு, நான் என் லேப் எடுத்துட்டு உங்க ரூமுக்கு வந்துடவா? அபிநயா கார்த்திக்கிடம் கேட்க, ஓகே என்றவன் அவனது அறைக்கு சென்றான். தன் அறைக்கு வந்த அபிநயா லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு கார்த்திக்கின் அறைக்கு வந்தாள். அழைப்பு மணியை அவள் அழுத்த கதவை திறந்தவன் என்ன சந்தேகம் என்று கேட்டான். உள்ள போய் பேசலாமே என்றவள் அறைக்குள் வர, மேடம் என்ன தைரியத்துல என்னுடைய ரூமுக்குள்ள வரீங்க? நாங்க தான் உங்களை அப்படியே தூக்கி முழுங்கிடுவோமே. சார் ஏன் சார் இப்படி மனசு காயப்படுத்துற மாதிரி பேசுறீங்க? அப்ப நீ என்ன காயப்படுத்தினது? சார் என்ன ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? உங்க கூட இருக்க எனக்கும் ஆசைதான், ஆனா ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா என்ன பண்றது? அப்படி ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா மறுநாளே உன் கழுத்துல நான் தாலி கட்டிடுவேன். எதுக்கு சார் கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு தப்பு நடக்கணும்? அந்த தப்பு நடக்காம பாத்துக்கிறது தானே நல்லது. உங்களுக்கு ஏன் என்ன புரிய மாட்டேங்குது? எனக்கு உன்னை ரொம்ப நல்லாவே புரியுது அபி, ஆனா நீ இப்படி என்ன காயப்படுத்திட்டு போனதை என்னால தாங்கிக்க முடியல. Sorry sir. அம்மா என்ன சந்தேகம்? சந்தேகம் எதுவும் இல்ல, உங்களை சமாதானப்படுத்ததான் வந்தேன். இப்படி ஆம்பளை வேஷம் போட்டுக்கிட்டா நீ இப்படி வந்து நின்னா எங்க சமாதானம் ஆகுறது? சிரித்தவள் தன் மீசை விக் இரண்டையும் கழற்றி மேஜை மீது வைத்துவிட்டு அவனை கட்டிக்கொள்ள அவனும் அவளை கட்டிக்கொண்டான். சந்தேகம் தீர்ந்துடுச்சா? அவன் குறும்பாக கேட்க, இன்னும் இல்ல. இல்லையா? அவன் கன்னத்தில் முத்தமிட்டவள், இப்ப தீந்துடுச்சு. நீங்க எல்லாம் முத்தம் கொடுப்பீங்க, ஆனா நாங்க கொடுத்தாதான் தப்பாயிடும், அப்படித்தானே சார்? நாங்க முத்தத்தோடு நிப்பாட்டிப்போம், நீங்க அப்படி இல்லையே, அடுத்த கட்டத்துக்கு அப்படியே போயிடுறீங்களே. சரி சரி நீ கிளம்பு. அது சிரிச்சுட்டே சொல்றது. சிரித்தவன் ஓகே கிளம்பு Thank you என்றவள் அவன் அறையிலிருந்து வெளியே வந்தாள். அதன் பிறகு கார்த்திக் அதிகம் நெருக்கம் காட்டவில்லை என்றாலும் விலகிச் செல்லவும் இல்லை. டூர் முடிந்து சென்னை திரும்பிய மறுநாளே ஜானும் குழுவும் அவர்களது நாட்டிற்கு பயணமானது. மறுநாள் அலுவலகம் வந்த அபிநயாவின் மனம் முழுவதும் அவந்திகாதான் நிறைந்திருந்தாள். அவளுக்கு என்ன குறை? அதை எப்படி அறிவது? அதை எப்படி சரி செய்வது? அவந்திகா பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தவளின் மனம் எந்த வேலையிலும் நாட்டம் கொள்ளவில்லை. அப்போதுதான் அவளது அறைக்கு வந்தான் கார்த்திக். ஏதோ சிந்தனையில் மூழ்கி இருப்பவள் தன்னை கவனிக்கவில்லை என்று கண்டதும் அவள் முன் வந்து மேஜையில் ஒரு தட்டு தட்டினான். அப்போதுதான் அபிநயா தன் நிலைக்கு வந்தாள். நீங்க எப்ப வந்தீங்க? நான் இப்பதான் வந்தேன். நீ என்ன பகல் கனவா காண்ற? Sorry sir. இன்னும் வேலையை ஆரம்பிக்கலையா? இல்ல சார், ஆரம்பிச்சிடுறேன். நான் உனக்கு ஒரு வேலை அனுப்பியிருக்கேன். அதை பார்த்து ரெடி பண்ணிட்டு அந்த ஃபைலை உடனே அனுப்பிடு. உன்னுடைய ஓல்டு ஆபீஸுக்கு தான். சீக்கிரமா அனுப்பி வை. Okay sir. முடிச்சு அனுப்பிடுவல? அனுப்பிடுறேன் சார். ஓகே, எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு. Okay sir. அவளது அறையிலிருந்து அவன் வெளியே வந்தான். அவன் சென்றதும் அவள் மீண்டும் அவந்திகாவின் நினைவில் மூழ்கிவிட்டாள். 2 மணி நேரம் கழித்து அபிநயாவின் அறைக்கு கோபமாக வந்த கார்த்திக் அவள் இப்போதும் ஏதோ சிந்தனையில் மூழ்கி இருப்பதை கண்டு அவள் அருகில் வந்து மேஜையை சத்தமாக தட்டி, அபினி என்ன பண்ணிட்டு இருக்க? கோபமாக கேட்டான். தன் நிலைக்கு வந்த அபிநயா துள்ளி எழுந்தாள். அவன் தன்னிடம் ஒரு வேலை கூறிவிட்டு சென்றானே, அது அப்போதுதான் அவளுக்கு நினைவு வந்தது. ஃபைல ரெடி பண்ணிட்டியா இல்லையா? கோபமாக அவன் கத்த, இல்ல சார், நான் அதை மறந்துட்டேன். மறந்துட்டியா? 4 தடவை அந்த ஃபைல கேட்டு எனக்கு மெயில் வந்துருச்சு. 5வது மெயில் வந்திருக்கு. என்ன தெரியுமா? ஃபைல அனுப்பாததால ப்ராஜெக்டை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். இதனால எத்தனை கோடி லாஸ் தெரியுமா? 50 கோடி. உன்னுடைய பழைய மேனேஜர் இருக்காருல்ல, அவர் தான் அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. மீட்டிங் நடக்கும் போதே அதை பத்தி அவர் தெளிவா சொல்லிட்டாரு. அவர் மேல எந்த தப்பும் இல்ல. வேலை பார்க்க வேண்டிய நேரத்துல எதையோ சிந்திச்சுட்டு இப்படி கோடிக்கணக்கில் நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்க. வேலையில சின்சியரா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் என் ஆபீஸ்ல வேலை, மத்த யாருக்கும் என் ஆபீஸ்ல வேலை கிடையாது. அவுட்! அவன் கத்த அவளது நிலை என்னவென்று அவனுக்கு நன்றாகவே தெரியும். அப்படி இருந்தும் அவன் தன்னை வேலையிலிருந்து அனுப்புவதை அவளால் ஜீரணிக்க முடியவில்லை. அவனிடம் எதுவும் பேச அவள் தயாராகவில்லை. பேகை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டு அவள் கிளம்பிவிட கோபம் அடங்காதவனாக ஒரு நிமிஷம் இரு என்றான். அவள் அப்படியே நிற்க அறையிலிருந்து வெளியே சென்றவன் சிறிது நேரத்தில் அவளது வளையலோடு திரும்பி வந்தான். வேலை போயிடுச்சுன்னா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவ? அதுக்கு இது உதவும் என்று கூறி அவளது வளையலை அவள் கையில் திணித்தான். அதை வாங்கி கொண்டவள் பொங்கி வந்த கண்ணீரை மிகவும் சிரமப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டு அவனை தாண்டி வந்து விட்டாள். விக்னேஷ் கார்த்திக்கின் அறைக்கு வரும்போது கார்த்திக் கோபமாக அறைக்குள் அங்கும் இங்கும் நடக்கிறான். விக்னேஷை கண்டதும் வாண்ணா என்றான். டேய், உனக்கும் சண்முகத்துக்கும் இடையில என்ன பிரச்சனை? அவரை நீ வேலையிலிருந்து அனுப்பிட்டதா கேள்விப்பட்ட?
ஆமாண்ணா, அவனால 50 கோடி நஷ்டம். என்னடா சொல்ற, 50 கோடி நஷ்டமா? ஆமாண்ணா என்றவன் நடந்ததை கூற, ஓ அப்படியா, மிஸ்டர் ஜோனோட ப்ராஜெக்ட்னா இது? மிஸ்டர் ஜோன் இவனை நம்பி எல்லா பொறுப்பையும் இவன்கிட்ட ஒப்படைக்க சொன்னாரு. நானும் அப்படிதான் பண்ணேன். இன்னைக்கு வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கல. ஆனா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபைலை அனுப்ப வேண்டிய நாள். அது அவன் பண்ணல. 50 கோடி லாஸ் ஆயிடுச்சு. அதுதான் கோவத்துல வேலையில இருந்து தூக்கிட்டேன். சரிடா போனா போட்டும், ஆனாலும் அவருடைய அக்கௌண்ட்டுக்கு ஏதாவது கொஞ்சம் காசு போட்டு விடு. அடுத்த ஒரு வேலையை தேடிக்கிற வரைக்கும் அவருடைய குடும்பம் பாவம் பட்டினி ஆயிடக்கூடாது பாரு. வேலையில இருந்து கோபத்துல தூக்கிட்டாலும் அவன் அக்கௌண்ட்டுக்கு 10 லட்சம் அனுப்புனான்னா, ஆனா அதை அப்படியே திருப்பி அனுப்பிட்டான். ரொம்ப ரோஷக்காரர் போல. சரி விடு, நீ தேவையில்லாம உன்னுடைய மனசை போட்டு குழப்பிக்காத. 50 கோடி லாஸ் ஆனா ஆயிட்டு போகுது, அதை நம்ம சரி கட்டிடலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லைனா. ஆனாலும் அவனை நம்பி நான் ஏமாந்ததை நினைக்கும் போது என்னுடைய கோபம் அடங்க மாட்டேங்குது. டேய் அதை விடு, அதை அப்படியே மறந்துடு. நீ உன் வேலையில கவனம் செலுத்து. அவரால் 50 கோடி போச்சேன்னு சொல்லி நீ இப்படி கவலையில உட்கார்ந்துட்டு இருந்தா அதை விட அதிக நஷ்டம் வந்து சேர்ந்துட போகுது. போ, போய் உன் வேலையை பாரு என்று கூறிய விக்னேஷ் அறையிலிருந்து வெளியே செல்ல தன் இருக்கையில் வந்து அமர்ந்த கார்த்திக் வேலையில் கவனத்தை செலுத்த முயன்றான். ஆனால் அவனால் முடியவில்லை. வேலையிலிருந்து அவளை அனுப்பிவிட்டாலும் தன் மனதிலிருந்து அவளை அனுப்ப முடியுமா என்ன? செல்லை எடுத்து அபிநயா எண்ணிற்கு அழைத்தான். ஆனால் சுவிட்ச் ஆஃப் என்ற பதில் வந்தது. தப்பெல்லாம் அவ பண்ணிட்டு ஏன் மேல கோபத்தை காட்டுறாளா? சரி, இது எங்க போய் முடியுதுன்னு நானும் பாக்குறேன். அவனும் வீராப்பாக இருந்து விட்டான். ஒரு வாரம் அப்படியே ஓடிவிட்டது. ஆனால் அதற்கு மேல் பொறுமை காக்க முடியாதவனாக நேராக அபிநயா வீட்டிற்கே வந்து விட்டான். ஆனால் வீடு பூட்டப்பட்டிருந்தது. அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது அவர்கள் வீட்டை காலி செய்துவிட்டு சென்று விட்டதாக அவனுக்கு பதில் வந்தது. பகுதி 21 நிறைவடைந்தது. பகுதி 22 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.